நேயர்கள் எல்லாருக்கும் வணக்கம். தமிழ் புத்தாண்டு விசுவாவசு வருஷ தமிழ் புத்தாண்டு பலன்கள் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். அதாவது 60 தமிழ் வருடத்துல 38வது வருடமான குரோதி வருடம் அப்படிங்கிறது முடிய போகுது. குரோதி அப்படின்னாலே பகை, கேடு, ஒரு பெரிய கண்டம் நம்மளை விட்டு போயிடுச்சுரா சாமி அப்படின்னு சொல்ல போறோம். விசுவாவசு அப்படின்னா உலக நிறைவு, உலகத்துல உள்ள எல்லாரும் மகிழ்ச்சியோட வாழப்போற ஒரு வருடமா இருக்க போகுது அப்படிங்கிற நம்பிக்கையோட இந்த வருடத்திற்கு உண்டான கிரக நிலைகளை பார்ப்போம். அதாவது வருட கிரகங்கள்னு பாத்தீங்கன்னா சனி பகவான் பெயர்ச்சியாகி கும்பராசிலேருந்து மீனராசிக்கு போயிட்டாரு. இப்ப குரு பகவான் ரிஷபராசியில இருக்காரு. இந்த வருடம் விசுவாவசு வருடம் தொடங்கி 31ஆம் தேதி, சித்திரை 31ஆம் தேதி அவரு மிதுன ராசிக்கு போக போறாரு. அது மாதிரி சர்ப்ப கிரகங்களான ராகு கேதுக்களோட பெயர்ச்சி அப்படிங்கிறதும் இருக்கு. ராகு கேதுக்கள் வைகாசி மாசம் 4ஆம் தேதி ராகு மீனராசியிலேருந்து கும்பராசிக்கும், கேது கன்னிராசியிலேருந்து சிம்மராசிக்கும் போக போறாரு. இந்த கிரகங்களோட மாற்றம், வக்கரம், அதிசாரம், இந்த கிரகங்களோட பார்வை, இது எல்லாம் சேர்ந்து உங்களோட ராசிக்கு என்ன பலன்கள் கொடுக்க போகுது அப்படிங்கிறத பார்த்துருவோம். நேயர்கள் எல்லாருக்கும் தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.
மீனராசி நேயர்களே, உங்களுக்கு இந்த விசுவாவசு வருஷம் தமிழ் புத்தாண்டு எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, நிறைய ஜோதிடர்கள் இந்த வருடம் உங்களுக்கு சரியில்லை அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. பெருசா பயப்படலாம் வேண்டாம். ஏன்னா எப்பவுமே கடவுள் ஒரு கதவை அடைச்சா இன்னொரு கதவு அப்படிங்கிறத திறப்பாரு. எதனால எல்லாரும் சொல்லியிருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, உங்களுக்கு ஜென்ம சனி அப்படிங்கிறது வந்திருக்கு. அதாவது சனி பகவான் இருக்கிறதுலயே மோசமான ஒரு அமைப்பு அப்படின்னா ஜென்ம சனி அப்படின்னு நாம சொல்லுவோம். அதுதான் உங்களுக்கு வந்திருக்கு. அப்ப கெடுதல் மட்டும்தான் நடக்குமா ஜோசியர் அப்படின்னா அதெல்லாம் கிடையாது, நீங்க பயப்பட வேண்டியதில்லை. என்ன காரணம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, சனி பகவான் நீதிக்காரகர். அதாவது நிறைய ஜோதிடர்கள் சொல்லியிருப்பாங்க, குரு பகவானோட வீட்டுல சனி இருக்காரு, குருவும் சனியும் பகை கிரகம், அதனால மற்றவர்களுக்கு 4 அடி உழுவுதுன்னா மீனராசிக்காரர்களுக்கு 40 அடியா உழுவும் அப்படிம்பாங்க. அப்படி கிடையாது. அவர் நீதிக்காரகர், எல்லாருக்கும் ஒரே நியாயம் ஒரே தர்மம் அப்படிங்கிறது தான். அதனால மீனராசிக்குன்னு பாதிப்புகள் கூடுதலா இருக்கும் அப்படின்னு சொல்றதெல்லாம் நீங்க நம்ப வேண்டியதில்லை. இந்த ஜென்மசனி காலகட்டத்துல கொஞ்சம் கர்ம வினைகளை நாம அதிகமா கடைபிடிச்சுதான் ஆகணும். அதாவது நம்ம உண்டு நம்ம வேலை உண்டுன்னு இருக்கணும். பிறருக்கு ஜாமீன் சொல்றது, பிறருக்கு ஏதாவது பொறுப்பு ஏத்துக்கிறது, இந்த வேலை செய்யக்கூடாது. அது மாதிரி நம்மளோட வேலையை அடுத்தவங்கள்ட்ட ஒப்படைக்கக்கூடாது, அடுத்தவங்க வேலையை நாம செய்யக்கூடாது. தேக ஆரோக்கியத்துல கட்டுப்பாடு அவசியமா இருக்கணும். ஆகார கட்டுப்பாடு அப்படிங்கிறது ரொம்ப அவசியமா இருக்கணும். மாமிச உணவுகளை கூடுமான வரைக்கும் தவிர்த்துருங்க. தேவையற்ற பயணங்கள் அப்படிங்கிறத தவிர்த்துருங்க. சரி, மற்றபடி என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த விசுவாவசு வருஷம் பிறந்து சித்திரை 31ஆம் தேதி வருஷம் பிறந்து 31 நாள்ல குரு பகவானோட பயிற்சி இருக்கு. உங்களோட ராசிக்கும் தொழில் ஸ்தானத்துக்கும் அதிபதியான குரு பகவான் உங்களோட ராசிக்கு நாலாவது வீட்டுக்கு போக போறார். 3ல குரு இருந்தார் அப்படிங்கிறதே மறைவு ஸ்தானம் தான், பெரிய அளவுல நன்மைகள் அப்படிங்கிறத அவர் கொடுக்கல. இப்ப போற நாலாவது வீடு அப்படிங்கிறதும் பாத்தீங்கன்னா பெரிய அளவுல சிறப்பு அப்படின்னு கிடையாது. இருந்தாலும் குரு இருக்கிற இடத்தை விட பார்க்கிற இடத்துக்கு பலன் கூட அப்படிங்கிறதுக்கு தக்கன குரு பகவான் உங்களோட ராசிக்கு 8, 10, 12 இந்த வீடுகள் எல்லாம் பாக்குறார். அப்ப 8ஆம் இடத்துல குரு பார்வை இருக்குன்னா பெரிய அளவுல மன உளைச்சல் அப்படிங்கிறது உங்களுக்கு இருக்காது. ஏன்னா ஜென்ம சனி அப்படிங்கிறதே மன உளைச்சலை கொடுக்கக்கூடிய சனிதான். 8ல குரு பார்வை இருக்கு அப்படிங்கும் போது உங்களோட அந்த ஆயுள் ஸ்தானம் அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பாகவே இருக்கும். அதனால பெருசா உடல் வியாதிகள், உடல் பிணிகளை பத்தி நீங்க கவலைப்பட மாட்டீங்க. சரிப்போ சரியா போச்சு அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கும். ஒரு அதீத தைரியம் அப்படிங்கிறத இந்த 8ஆம் இட குரு பார்வை அப்படிங்கிறது கொடுக்கும். நிம்மதியா தூங்கலாம், எதா இருந்தாலும் பரவாயில்லடா படுத்து தூங்குவோம், காலையில பேசிக்குவோம் அப்படிங்கிற அளவுக்கு இருக்கும். ஏன்னா இந்த இடத்துல குரு பார்வை இல்லை அப்படின்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு மன உளைச்சல் அதிகமாகவும் தூக்கம் இருக்காது, உடலை கெடுத்துப்பீங்க. அந்த வகையில இந்த குரு பார்வை வந்து உங்களுக்கு இந்த ஜென்ம சனியோட தாக்கம் அப்படிங்கிறத வெகுவா குறைக்குது அப்படின்னே சொல்லலாம். அது மாதிரி 10ஆம் இடத்துல குரு பார்வை அப்படிங்கிறது இருக்கு. 10ல குரு பார்வை இருந்தது அப்படின்னா தொழில் வளர்ச்சி அப்படிங்கிறது உச்சத்தை கொடுக்கும். என்ன தொழில் செஞ்சாலும் சரி, அந்த தொழில் மூலமா நமக்கு வரக்கூடிய வருமானத்துல ஒரு முன்னேற்றம் அப்படிங்கிறது இருக்கு. அப்ப இன்னைய காலகட்டத்துல பாத்தீங்கன்னா பணம் கொடுக்கிற ஒரு தன்னம்பிக்கையும் தைரியத்தையும் வேற எதாலையுமே தர முடியாது அப்படிங்கிறது தான் நியதி. இப்ப பணம் இருந்துச்சுன்னா மற்றது எதா இருந்தாலும் பாத்துக்கலாம்டா அப்படின்னு தான் தோணும். ஏன்னா பணம் தான் பிரதானம் அப்படின்னு ஆகிப்போச்சு இந்த கலியுக வாழ்க்கையில. அப்படிங்கிறப்ப பணம் வந்து நிறைய உங்ககிட்ட சேரும். பண பற்றாக்குறை அப்படிங்கிறதுக்கு வேலை அப்படிங்கிறது இல்லை. அது மாதிரி முக்கியமான காரியங்கள்லாம் இந்த ஜென்மசனி காலகட்டத்துல நீங்க செய்யலாம். பிள்ளைகளுக்கு திருமணம் செஞ்சு வைக்கிறது, வீடு கட்டுறது, பெரிய கட்டடம் கட்டுறது, இந்த மாதிரியான அமைப்புகள் எல்லாமே வரும். அதன் மூலியமா 10 ரூபா கடன் வரும். சுப செலவு செய்யறோம், நம்ம கையில ஒரு 20 லட்சம் இருக்கு, அதை வச்சு நாம ஒரு பிளான் பண்றோம்னா அது 25 லட்சத்துல போய் முடியும். ஒரு 5 லட்சம் கடன் அப்படிங்கிறது வரும். அது அப்படி வர்றதால பெரிய அளவுல பாதிப்பு அப்படிங்கிறது இல்லை. அது நமக்கு சொத்து தான். இந்த காலகட்டத்துல யாருக்கும் நம்ம பணம் கொடுக்க கூடாது. கையிலேயே வச்சிருந்தாலும் கடன் கொடுத்தா திரும்ப கிடைக்காது. கேட்க போனா வல்லடி வழக்கு வம்பு வழக்கு வரும். அதுல கவனமா இருக்கணும். அதே மாதிரி முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா யாருக்கும் ஜாமீன் போடக்கூடாது, பிறருக்காக சிபாரிசுக்கு போகக்கூடாது. அதுல கவனமா இருங்க. அது மாதிரி வரன் பாக்குறது, போறது வர்றது, இந்த வேலைகள்லாம் வச்சுக்க கூடாது. அதாவது நீங்க வேற சொந்த பந்தத்துல ஒரு பொண்ணு இருக்கு, மாப்பிள்ளை இருந்தா அப்பா இருப்பாங்க, மாப்பிள்ளை இருக்கு ஒரு பொண்ணு இருந்தா அப்பா இருப்பாங்க. இதெல்லாம் நோகாம நம்ம கலண்டு வந்துடணும். சரிங்க பாக்குறேன், இருந்தா சொல்றேன் அப்படின்ட்டு கலண்டுடணும். நம்ம போய் முன்னெடுத்து நின்று செஞ்சு அதால ஏதாவது பிரச்சனைனா நம்ம தலையில விடிஞ்சு போவோம். தேவையற்ற அவப்பெயர் அப்படிங்கிறது வரும். அதே மாதிரி தேவையில்லாத வம்பு வழக்குகள் வரும். அதனால இந்த ஜென்மசனி காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் தேவையற்ற வம்பு வழக்குகளுக்கு போகக்கூடாது. குறிப்பா அரசியல் துறையில இருக்கிறவங்க, பொது வெளியில பேசுறவங்க வார்த்தைகள்ல நிதானம் இருக்கணும். ஒரு ஆதாரமற்ற கருத்துக்கள், ஒரு ஆபாசமான கருத்துக்கள், ஒரு தேவையற்ற சர்ச்சைகள், இதெல்லாம் வந்து சமூக வலைதளத்துல எழுதுறதோ இல்லை பொது வெளியில பேசுறதோ மேடைகள்ல பேசுறதோ இதெல்லாம் ரொம்ப கவனமா இருக்கணும். தேவையற்ற வழக்குகள் வரக்கூடிய வாய்ப்பு அப்படிங்கிறது இருக்கு, கவனம். அதே மாதிரி குரு பகவானோட பார்வை அப்படிங்கிறது உங்களோட ராசிக்கு 12வது வீட்டுல விழுதுங்கிறதால நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி கட்டடம் கட்டலாம், கல்யாணம் பண்ணலாம், சுபவிரய செலவுகள் எவ்வளவு வேணாலும் பண்ணலாம். முக்கியமான ஒரு அமைப்பு என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, வைகாசி மாசம் 4ஆம் தேதி ராகு உங்களோட ஜென்ம ராசியிலேருந்து விரயஸ்தானத்துக்கு போயிடுறார். அப்பா முடிஞ்சுதுரா சாமி அப்படின்னு. ஏன்னா இப்ப நீங்க ஜென்மசனி அப்படிங்கிற ஒரு கோரமான கட்டுக்குள்ள வர நேரத்துல சர்ப்பதோஷத்திலேருந்து விடுதலை ஆகுறீங்கிறது ஒரு சந்தோஷம். இதான் தலைக்கு வந்து தலைப்பாயோட போச்சு அப்படிங்கிறது பரவாயில்ல. இந்த ராகு கேது சர்ப்பதோஷத்திலேருந்து நீங்க வெளிவரீங்க. ராகு விரைய வீட்டுக்கு போனாலும் கூட குருபார்க்க புனிதப்பட்ட ராகுவா தான் போறார். அப்படிங்கிறப்ப அவரும் தேவையற்ற அசுப செலவுகள், வைத்திய செலவுகள், தொழில் ரீதியான நட்டங்கள் இதெல்லாம் கொடுக்க மாட்டாரு. குருபார்க்க புனிதப்படுற ராகு குரு சண்டால யோகம் மாதிரி ஒரு யோகத்தை கொடுத்து உங்களுக்கு சுப விரய செலவுகள் கொடுப்பார். நிச்சயமா வீடு கட்டலாம். வாழ்க்கையில எதெல்லாம் நீங்க சாதிக்கணும் அப்படின்னு நினைச்சீங்களோ அதெல்லாம் சாதிக்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறதையும் கொடுப்பாரு. கேது உங்களோட ராசிக்கு 6வது வீட்டுக்கு போறார். 6ல கேது இருக்கார் அப்படின்னா கொஞ்சம் நம்ம தேக ஆரோக்கியத்துல கவனமா தான் இருக்கணும். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஜென்மசனி ஒரு பக்கம் இருக்கு அப்படிங்கும்போது சின்ன சின்ன உடல் ஆரோக்கிய பிரச்சனை வந்தாலும் அதை அசட்டை பண்ணாம போய் உரிய மருத்துவரை பார்த்து பரிசோதனை பண்ணி உரிய சிகிச்சைகள் அப்படிங்கிறத எடுத்துக்கிறது நல்லது. உணவு முறையில கொஞ்சம் மாற்றத்தை கொண்டு வாங்க. ஏன்னா ஜென்மசனி அப்படிங்கிறது தொண்டை, இந்த வயிறு அஜீரண கோளாறு, தொண்டை அல்சர் இந்த மாதிரி பிரச்சனையை தான் கொடுக்கும். அதனால நேரத்துக்கு சாப்பிடுங்க. எங்க பயணம் செஞ்சாலும் கூட கொஞ்சம் வெளியிட உணவுகளை தவிர்த்துட்டு வீட்டுல இருந்தே எடுத்துட்டு போங்க. அதுல எதுவும் பெரிய கௌரவம் அப்படிங்கிறது பார்க்க வேண்டியதில்லை. இதை மட்டும் கடைபிடிச்சிங்க அப்படின்னாலே பெரிய அளவுல பாதிப்புகள் இல்லாம ஓரளவுக்கு நன்மைகளை கொடுக்கக்கூடிய வருடமா இந்த விசுவாவசு வருடம் தமிழ் புத்தாண்டு இருக்கும். சனிக்கிழமையில சனி பகவானுக்கு எள் தீபம் ஏத்தி மாற்றுத்திறனாளிகளுக்கு உங்களால முடிஞ்ச உதவிகள் செய்யுங்க. மீனராசிக்காரர்களுக்கு பெரிய பாதிப்புகள் எதுவும் இருக்காது. வாழ்த்துக்கள்.